ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவர் பெயர் வாசுதேவன். வாசுதேவன் ஆஃபீஸிலிருந்து வந்ததும் முக்கியமாக கவனிப்பது ரோஜா செடியையும் அதில் எத்தனை அரும்புகள் இருக்கின்றன என்பதையும் தான். தெருக்கோடி அடையும் போதே செழித்து வளர்ந்திருக்கும் அந்த செடியை கண்டு ஆனந்தப்பட்டு கொண்டே வருவான். அவன் இவ்வளவு அரும்பாடுபட்டு வளர்த்த செடி தன் போக்காக பக்கத்து வீட்டு இரும்பு கிராதி மீது படர்ந்து செழித்திருந்தது. அந்த வீட்டில் வெகு காலமாக யாரும் குடியில்லை. வழக்கும் வியாஜையுமாய் அந்த வீடு கவனிப்பாரற்று கிடந்தது. வாசுதேவனின் ரோஜா செடியும் தன் யதேச்சாதிகாரத்தை செலுத்துவதற்கு இது உதவியாக இருந்தது. காலையில் செடியில் மலர்ந்திருந்த புஷ்பங்களை பறித்து கொண்டு மறுதினம் மலரப்போகும் அரும்புகளை எண்ணி வைத்துவிட்டு ஆபீஸுக்கு போயிருந்தான். மாலையில் திரும்பி வந்தபோது பக்கத்து வீடு திறந்து கிடந்தது. அதை அவ்வளவாக கவனியாமல் பாதி மலர்ந்து நகைப்புரியும் ரோஜா மொட்டுக்களை ப பார்ப்பதில் ஈடுபட்டிருந்தான் அவன். சிவந்த ரோஜா மொட்டுக்களின் நடுவே வெள்ளை வெளேரென்று இன்னொரு ஜாதி புஷ்பங்கள் தெரிவது என்ன அதிசயம்! கவனித்து பார்த்தபோது இளங்கொடிகளில் அப்பொழுதுதான் மலர்ந்த முல்லை மலர்கள் காணப்பட்டன. அந்த பொல்லாத முல்லை செடி இவ்வளவு சடுதியில் அவன் அருமை செடியை தழுவிக்கொள்ள ஆரம்பித்து விட்டது. முல்லை செடி மதில் சுவருக்கு அப்பால் வைக்கப்பட்டிருந்த ஒரு பெரிய பூந்தொட்டியிலிருந்து முளைத்திருந்தது. இரும்பு கம்பி வழியாக வாசுதேவன் அந்த தொட்டியை கவனித்து சிந்தனையில் ஆழ்ந்தான். ரோஜா செடியை சுற்றி கொண்டு அதை வளரவிடாமல் தடுக்க முல்லை செடி தொட்டியை யாரோ வைத்திருக்கிறார்கள் என்று நினைத்தான். கையில் பாதி மலர்ந்த புஷ்பம் ஒன்றை பறித்து எடுத்துக்கொண்டு உள்ளே போய் அதை பூஜாடியில் வைத்துவிட்டு ஈசி சேரில் சாய்ந்தபடியே யோசனையில் ஆழ்ந்தான் அவன். பக்கத்து வீட்டு அறையிலிருந்து ஒரு பெண் உருவம் குதித்து ஓடி வந்தது. ஓஹோ, அடுத்த வீட்டில் யாரோ குடி வந்திருக்கிறார்கள் போல் இருக்கிறது என்று நினைத்தான் வாசு. குறும்பு தவள சிரித்துக்கொண்டே முல்லை புஷ்பங்களை பறிக்க அந்த பெண் ஓடி வந்தாள். அவள் புஷ்பங்களை பறிக்கும்போது சிவப்பு ரோஜா அவள் திருஷ்டியை கவர்ந்தது. சுற்றும் முற்றும் பார்த்து கொண்டே அதை இலையோடு திருகி எடுத்து தலையில் செருகி கொண்டாள். கருங்கூந்தலுக்கு அந்த சிவப்பு நிறம் பொருத்தமாய் இருந்தது. வாசுதேவன் இதையெல்லாம் பார்த்து பல்லை கடித்து கொண்டான். முன்பின் தெரியாத இடத்திலிருந்து பூவை திருடி வைத்து கொண்டு போக எவ்வளவு துணிச்சல் இருக்க வேண்டும்! முல்லை புஷ்பங்களை மடியில் வைத்துக்கொண்டு உள்ளே ஓடிப்போய்விட்டாள் அவள். வாசுதேவன் வெளியே வந்து மெதுவாக முல்லை கொடிகளை ஜாக்கிரதையாக ரோஜா செடியை விட்டு பிரித்து எடுத்து தொட்டியில் விட்டு விட்டான். அவள் ஜன்னல் வழியே பார்த்து கொண்டிருந்தாள். வாசுதேவன் அவள் நிற்பதை கவனிக்கவில்லை. அன்றைய தினத்திலிருந்து அவனை கவலை பிடித்து கொண்டது. தான் ரோஜாவை வளர்க்க பகீரத பிரயத்தனம் செய்ததும் அது புஷ்பிக்கப் போகிறதா என்று ஏங்கினதும் அவனுக்கல்லவா தெரியும். மனதுக்கு பிடித்த வஸ்துவை இந்தா எடுத்துக்கொண்டு போ என்று யார் கொடுத்து விடுகிறார்கள்? காலையில் எழுந்தவுடன் செடியண்ட போய் பார்த்தான். என்ன ஆச்சரியம்! முல்லை கொடிகள் முன்னை விட அதிகமாக ரோஜாவின் மேல் படர்ந்திருந்தன. அவன் ஆத்திரத்துடன் பல்லை கடித்தான். சீ, ஒரு பெண்ணுக்கு இவ்வளவு துணிச்சலா? திரும்பவும் கொடி கொடிகளை தொட்டியிலேயே எடுத்து விட்டான். அவள் ஜன்னல் வெளியே பார்த்து கொண்டே இருந்தாள். அப்பொழுதும் அவன் அவளை கவனிக்கவில்லை. பிறகு அவசரமாக ஆபீஸுக்கு போய்விட்டான். பத்து தினங்கள் வரையில் இவன் முல்லை கொடிகளை பிரித்து விடுவதும் அவள் அதை மறுபடியும் படர விடுவதுமாக போட்டி போட்டு கொண்டிருந்தனர். கேவலம் இதை ஒரு பொருட்டாக எண்ணி அவளுடன் சண்டை போடுவதும் அழகல்ல என்று தோன்றியது அவனுக்கு. பெரியவர்களிடம் சொல்லுவதை விட அவளுக்கே தனியாய் ஒரு பாடம் கற்பிக்க வேண்டும் என்று அவன் தீர்மானித்து கொண்டான். ஒரு ரோஜா செடியில் முள் நிறைந்த கிளைகளை முல்லை செடியோடு சேர்த்து கட்டிவிட்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான். அந்த பொல்லாத பெண் வழக்கம் போல் வாசுதேவனின் புஷ்பங்களை திருட வந்தாள். சுற்றும் முற்றும் பார்த்து கொண்டு அவசர அவசரமாக பறிக்க ஆரம்பித்தாள். பாவம், ஐந்தாறு முட்கள் சேர்ந்தாற்போல் விரல்களில் கீறிவிட்டன. ரத்தம் குபுகுபுவென்று வந்தது. அவள் முகம் சிவந்தது. கையிலிருந்த புஷ்பங்களை வீசி எறிந்துவிட்டு விக்கி விக்கி அழுது கொண்டே உள்ளே போனாள். வாசுதேவன் மனதிற்குள் சொல்லிக் கொண்டான், பக்கத்து வீட்டில் பாடுபட்டு செடி வளர்க்கிறது ஒருத்தன், இவள் ஆடிக்கொண்டே வந்து பறித்து கொண்டு போகிறது, வேண்டும் நன்றாய் என்று. இப்படி இவன் நினைத்து கொண்டு இருந்த போது அடுத்த வீட்டில் யாரோ இரையும் சப்தம் கேட்டது. ஆமா, உனக்கு எத்தனை தடவை சொல்லுறதுடி ருக்மணி, யாரோ எவனோ அங்கெல்லாம் வம்புக்கு போகாத என்று என்று அந்த பெண்ணின் தாயார் கத்தினான். இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து போடி, அழுது கொண்டு நிற்கிறாய் என்று மேலும் கோபித்து கொண்டாள். வாசுதேவன் மனத்தை என்னவோ செய்தது. பாவம், ரொம்ப காயம் பட்டு விட்டதோ என்னவோ, என்ன முட்டாள் காரியம் செய்தோம் என்றெல்லாம் நினைத்து கொண்டான். வாசுதேவன் இயற்கை ரசிகன். கண்ணுக்கு இனிமை தரும் பசுமையை போற்றி வளர்ப்பான். அவன் இருந்த வீடு சிறியதாய் இருந்தாலும் சுற்றிலும் செடிகள் வைத்திருந்தான். ஒளிந்த வேளைகளில் தோ தோட்ட வேலை செய்து கொண்டே இருப்பான். செடியிலிருந்து அனாவசியமாக ஓர் இலையை யாராவது பறித்து விட்டாலும் கோபம் வந்துவிடும். மேஜை மேல் வைத்திருந்த பூஜாடியில் புஷ்பங்கள் குலுங்கின. நாளையிலிருந்து இன்னும் வேண்டிய புஷ்பங்கள் ஜாடியில் குலுங்கும். ருக்மணி கையில்தான் காயமாயிற்றே. அந்த நினைவில் இருந்தபோது ருக்மணி தயங்கியபடியே உள்ள வந்தாள். அவன் ஆச்சரியத்தால் அவளை உற்று பார்த்தான். அவள் தலையை குனிந்து கொண்டே, இனிமே உங்க ரோஜா செடியின் ஜோலிக்கு நான் வரப்போகிறதில்லை. இத்தனை நாள் செய்த தப்புக்கு என்னை மன்னிக்க வேண்டும் என்று இரண்டு கைகளையும் கூப்பினாள். கூப்பிய கரம் ஒன்றின் விரல்களில் துணி சுற்றப்பட்டிருந்தது. அதன் மேல் செவேல் என்று இரத்தக்கரை படிந்திருந்தது. வாசுதேவன் திடுக்கிட்டான். ஐயோ, ரொம்பவும் கீறிவிட்டதா என்ன என்றான். ருக்மணி சிரிப்பை வரவழைத்து கொண்டாள். இல்லை இல்லை, நான் செய்த தப்புக்கு சரியான தண்டனை தான் என்றாள். நீ என்ன அப்படி தப்பு செய்து விட்டாய் என்று அவளை உருக்கத்தோடு கேட்டான். நீங்கள் வேர்வை ஒழுக கொத்தி பயிராக்கிய செடியிலிருந்த புஷ்பங்களையெல்லாம் பறித்து கொண்டேனோ இல்லையோ, அதனால் என்ன? அது தவறு என்று நேற்று தான் தெரிந்தது. ரொம்ப வலிக்கிறதா? ரத்தம் கசித்து கொண்டே இருக்கிறதே. வலித்தால் வலித்து விட்டு போகட்டும், உங்களிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டு போகலாம் என்று வந்தேன். ஐயோ, நான் அல்லவா உன்னை மன்னிப்பு கேட்க வேண்டும்? நாளை தினமே ரோஜா செடியை பிடுங்கி எறிந்து விடுகிறேன். ருக்மணி புன்னகையுடன் தலையை ஆட்டினாள். வேண்டாம் வேண்டாம், அந்த சிவப்பு நிறம் எனக்கு ரொம்ப பிடித்திருக்கிறது.
நீதான் செடி பக்கமே வரப்போகிறதில்லை என்கிறாயே, செடி இருந்து என்ன பயன்? தொலைவில் இருந்து கண்ணால் பார்த்து களித்தால் போகிறது. செடியை மட்டும் பிடுங்கி எறிந்து விடாதீர்கள் என்று கண்ணை சிமிட்டியவாறு ருக்மணி சொல்லிக்கொண்டே ஓடிப்போய்விட்டாள். சில தினங்களுக்கு அப்புறம் ருக்மணியின் தகப்பனாரை அந்த ஊரை விட்டு மாற்றிவிட்டார்கள். வாசுதேவன் ஆபீஸிலிருந்து வருவதற்குள் அவர்கள் போய்விட்டார்கள். ருக்மணியை அன்றைய தினத்திற்கு அப்புறம் அவன் காணவே இல்லை. அவனுக்கு தெரியாமல் மறைவிலிருந்தே ரோஜாவை பார்த்து களித்தாளா என்பதும் நமக்கு தெரியாது. நாளுக்கு நாள் ரோஜா செழித்து அபரிமிதமாக புஷ்பிக்க ஆரம்பித்தது. வாசுதேவனுக்கு அலுத்து விட்டது. என்னதான் ரசிகனானாலும் பூவை என்ன பண்ண முடியும்? புஷ்பங்கள் செடியோடு வாடிப்போவதை அறிந்த அவன் மனம் துக்கப்பட்டது. அந்த பெண் புஷ்பங்களை பறித்த போது சண்டைக்கு தயாராக நின்றோமே, இப்பொழுது அவைகள் வீணாக போகின்றனவே. மலர்கள் செடியிலேயே இருந்துவிட்டால் என்ன அழகு சொட்டி விடுகிறது. ருக்மணி தலையில் செண்டாய் வைத்து கொண்டால் எவ்வளவு அழகாக இருக்கும். அவள்தான் சொல்லாமல் போய்விட்டாளே, திரும்பவும் அவளை பார்க்கப் போகிறோமா என்று வருத்தப்பட்டான். தகப்பனாரிடமிருந்து வாசுதேவனுக்கு ஒரு கடிதம் வந்தது. மதுராந்தகத்தில் நாராயணியர் அகத்தில் ஒரு பெண் இருக்கிறது. பெண் உனது மனதுக்கு பிடித்தால் நான் நேராக வந்து ஏற்பாடு செய்கிறேன் என்று எழுதியிருந்தார். வாசுதேவன் மதுராந்தகம் போனான். பெண்ணின் தகப்பனார் அவனுக்கு புதியவராகத்தான் இருந்தார். சிறிது நேரத்திற்கெல்லாம் பெண் வந்தாள். அவளை பார்த்து பிரமித்தான் வாசுதேவன். அவளும் அவனை பார்த்து திகைத்தாள். பெண்ணின் தகப்பனாரிடம் சர்வ சம்மதம் என்று சொல்லிவிட்டு திரும்பவும் தன் தகப்பனாருடன் வருவதாக சொல்லிவிட்டு வந்தான். தகப்பனாருடன் திரும்பி போனபோது ரகசியமாய் ரோஜாவும் முல்லையும் கலந்த மாலை ஒன்றை மறக்காமல் எடுத்துக்கொண்டு போனான். தகப்பனார் பெண்ணை பார்த்தார். அவர்கள் இருவரும் ஏதாவது பேசிக்கொள்வதானால் பேசிக்கொள்ளட்டும், நாம் இன்னொரு அறைக்கு போவோம் என்று அழைத்து கொண்டு போய்விட்டார். வாசுதேவன் ருக்மணியை பார்த்தான். இந்தா ரோஜா மாலை, உனக்கு ரொம்ப பிடிக்குமே என்று அதை அவளிடம் நீட்டினான். இதில் கூட முள் இருக்குமா என்று குறும்பாக கேட்டாள் ருக்மணி. சேச்ச, வாங்கிக்கொள் என்று கெஞ்சினான் அவன். நீங்கள் அன்று செய்ததை மறந்து போய்விட்டேன் என்று நினைத்து கொண்டீர்களா? அதற்கு பிரதிபலனாக என்னையே உனக்கு அர்ப்பணம் செய்யப் போகிறேனே. கைக்காயம் ஆற அதிக நாள் பிடித்ததா? எங்கே விரலை காட்டு பார்ப்போம் என்று வாசுதேவன் அவள் கரத்தை பற்றி ரோஜா மாலையை கழுத்தில் போட்டான். எதற்கு எது பிரதிபலன் என்று யோசித்து கொண்டே ருக்மிணி முல்லை நகை பூத்தாள்.